This video sponsored by Buymote e-Shopping.
நம்ம வீட்டுக்கு ஒரு புது குட்டி வரவு.
இது வந்து நாங்களே ரெஸ்கியூ பண்ண குட்டி. இது வந்து எங்க இருந்துச்சுன்னா புதுவேரி வரும்போது ஏற்காட்டில்
ஏற்காடு எங்கடி போன?
அடிவாரத்தில் கிடந்தது. ரெண்டு குட்டி இருந்துச்சு. ஒரு குட்டி வந்து நல்லா புத்திசாலிட்டு ஓடு ஓடுன்னு ஓடி ஒரு இடத்துல மறைஞ்சிக்கிச்சு. அதனால பாம்பு, பெரிய பாம்பு, பெரிய பெரிய பாம்பு, விஷ பாம்புலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே நாங்கள் விட்டுட்டோம். அதனால இந்த குட்டியை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணிட்டோம். Thank you, bye bye all.
இப்போல்லாம் தூக்கத்தில் ரொம்ப கனவு காண்றான். கனவு கண்டுக்கிட்டு கையாட்டுறது காலாட்டுறது விழுக்கு விழுக்குன்ட்டு இருக்கிறான். கனவுல ஓடுற மாதிரி ஒடியாடுற மாதிரி எல்லாம் கனவு காண்றான். கீழே உழுக போகிறான் பெட்லேருந்து.